வணக்கம். இன்றைய தினம் காந்தி ஜெயந்தி விழாவானது குரோம்பேட்டையில் குடியிருப்போர் நலச்சங்கங்களின் சார்பில் சமூக சேவகர் சேவாரத்னா டாக்டர் வி. சந்தானம் அவர்களின் இல்லத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. அதில் சட்டமன்ற உறுப்பினர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார்கள். மேலும் வளாகத்தில் இருந்த பாரதியார் சிலைக்கு மாலை அணிவிக்கப்பட்டது. காந்தியினுடைய திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி அனைவரும் அஞ்சலி செலுத்தினார்கள். பின்பு ஒற்றுமைக்கான உறுதிமொழி எடுக்கப்பட்டது. அதன் பிறகு அனைவரும் குழு படம் எடுத்துக்கொண்டு நிகழ்ச்சியை இனிதாக முடித்தனர். இடையில் வந்திருந்த அனைவருக்கும் சிற்றுண்டி வழங்கப்பட்டது. நன்றி.